மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரிகின்ற இருபால் பட்டதாரி ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிய மாலை வணக்கம். தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழக தேனி மாவட்ட தலைவர் சிவகுமார். இந்த கடந்த 6 நாட்களாக பல்வேறு விஷயங்கள் ஆசிரியர்கள் மத்தியில் எழுந்த வண்ணம் இருக்கிறது. கடந்த 1/9/25 அன்று மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் வெளிவந்த தீர்ப்பு, ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக வெளிவந்த தீர்ப்பானது அனைவரது இதயத்திலும் இடியை இறக்கியது போல் உள்ளது. தமிழகத்தில் மட்டும் சுமார் 1,76,000 ஆசிரியர்கள், இந்தியா முழுமைக்கும் இதுபோல் பல லட்சம் ஆசிரியர்கள் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை 2 வருடங்களுக்குள் எழுதியாக வேண்டும். எழுதி தேர்ச்சி பெறாவிட்டால் அவர்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தின் மிக கொடுமையான அநீதியான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பினை எதிர்த்து நமது தமிழக அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்பதே எனது தாழ்மையான கருத்து. மேல்முறையீடு செய்வதற்கு தேவையான ஆவணங்களை தயார் செய்து மிக தெளிவாக வாதிடுவதற்கு அரசு வழக்குரைஞர்களை தயார் செய்து அனுப்ப வேண்டும். ஏனென்றால் தமிழக அரசு மிக தெளிவாக கடந்த 20 ஆண்டு காலமாக ஆசிரியர்களை முறைப்படி நியமனம் செய்து வருகிறது. இருப்பினும் பல மாநிலங்களில், உதாரணமாக உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களிலெல்லாம் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்ற போர்டே கிடையாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களுக்காகவே வழங்கப்பட்ட தீர்ப்பு ஆக்சுவலாக அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாநிலங்களில் முறைப்படி ஆசிரியர் நியமனம் செய்யப்படாத காரணத்தினால், முறையான தகுதிகள் அங்கு பார்க்கப்படாத காரணத்தினால் இந்த ஆர்டிஐ ஆக்டே உருவானது 2009இல். இந்த ஆர்டிஐ ஆக்டில் ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க. அதன்படி என்சிஆர்டி தனது முடிவை, அந்த வழிகாட்டுதலை அனைத்து மாநிலங்களுக்கும் வழங்கியுள்ளது. 2011இல் ஒரு வழிகாட்டுதல் வழங்கியுள்ளது. 2017இல் ஒரு வழிகாட்டுதல் வழங்கியுள்ளது. ஆக 23/8/2010இல் ஒரு வழிகாட்டுதலை வழங்கியுள்ளது. இவ்வாறாக ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு விதமாக வந்துள்ளது. முதலில் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி அதில் தேர்ச்சி பெற்றால் போதும் என்று கூறியிருந்தது. 2017இல் வந்து அது மட்டும் பத்தாது, இது வந்து அடிப்படை கல்வி தகுதி, ஒரு பட்டதாரி ஆசிரியராக பணி நியமனம் செய்யப்பெற வேண்டுமானால் அவர்கள் டிகிரி படிச்சிருக்கணும், பிஎட் படிச்சிருக்கணும், அதோட ஆசிரியர் தகுதி தேர்வும் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதுக்கு பிறகு முறையான நியமனத் தேர்வு நடத்தப்பட வேண்டும் என்று ஒரு வழிகாட்டுதலை வழங்கியுள்ளது. மேலும் பதவி உயர்வு பெற வேண்டுமானாலும் அவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி அடைய வேண்டும் என்று ஒரு வழிகாட்டுதலை வழங்கியுள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு என்ற ஒரு முறையற்ற தேர்வு, அந்த தேர்வு முறையானது மிகவும் தவறான தேர்வு முறை. இதனை பாராளுமன்ற நமது தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு விவாதத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். இதனை எடுத்து சென்று இதை விவாதிக்க வேண்டும். அதற்கு தேவையான கருப்பொருளை தயார் செய்து தர நான் தயாராக உள்ளேன். ஏனென்றால் இந்த தேர்வு முறையானது ஒரு சரியான ஒரு சப்ஜெக்டில் ஒரு பாட ஆசிரியரை தேர்வு செய்வதற்கான தேர்வு முறை அல்ல. ஆகவே இதனை என்சிஆர்டி மற்றும் மாண்புமிகு உச்சநீதிமன்றம், பாராளுமன்றம் இவை அனைத்தும் இதனை உற்று நோக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பாக ஒரு தாழ்மையான கோரிக்கையை வைக்கிறேன். இந்த கோரிக்கையை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கிறணும். ஏற்று அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி மறுபடியும் இந்த தேர்வு முறையை மாற்றணும். நீங்கள் வேறு ஒன்றும் பார்க்க தேவையில்லை. தமிழகத்தில் மிக அருமையாக டீச்சர்ஸ் ரெக்கமெண்ட் போர்டு பக்காவாக தேர்வு முறை வச்சுருக்காங்க. அந்த தேர்வு பக்காவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த சப்ஜெக்டில் வந்து அவங்க பக்காவாக கொஷின் எடுத்து அவங்க நடத்துகிறாங்க. அதை அப்படியே காப்பி பண்ணால் போதும்.
இதை பார்த்து இதே போல் தயார் செய்து இந்தியா முழுமைக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அது ஒரு புறம் இருக்கட்டும். தற்போது ஆசிரியர் தகுதி தேர்வு தமிழகம் நடத்த உள்ளது. அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு விண்ணப்பிக்க கடைசி தேதி 8ஆம் தேதியாக இருந்துச்சு. அதை 10ஆம் தேதியாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த 2 நாட்கள் ஆசிரியர் நமது இந்த பாதிக்கப்பட்ட இந்த சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவினால் பாதிக்கப்பட்ட 1,76,000 ஆசிரியர்களுக்கு விண்ணப்பிப்பதற்காக என்று நினைத்து கொண்டு இதனை அவசரப்பட்டு விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அவர்கள் அனைவருக்கும் ஒரு கோரிக்கையாக விடுக்கிறேன், யாரும் இந்த தேர்வை எழுத வேண்டாம். இந்த தேர்வை எழுத தேவையில்லை. நமக்கு அதாவது ஒன்று, அந்த எப்போ ஜீவோ அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதோ, அதாவது NCERT எப்பொழுது வழிகாட்டுதல் நெறிமுறைகளை ஏற்படுத்தியதோ அந்த தேதிக்கு முன்னதாக பணி நியமனம் செய்யப்பட்ட அனைவருக்கும் TET தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்பட வேண்டும். இதனை நாம் நமது தமிழக அரசானது மேல்முறையீடு செய்ய வேண்டும். உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த மேல்முறையீடு விசாரணை செய்யப்பட்டு அது தீர்ப்பு வந்த பிறகு அதன் பிறகு இந்த பணிகளை எல்லாம் செய்து கொள்ளலாம். அதுவரை நாம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளபோது அது அங்கே அதற்கு முன்னால் அறிவிக்கப்பட்ட அதாவது தீர்ப்பானது நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. ஒன்று இல்லை. அதுபோல இந்த தேர்வினை உடனடியாக நடத்த வேண்டும். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டாங்க, குண்டக மண்டக்க இஷ்டத்துக்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த தேர்வை உடனடியாக நடத்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கிருவோமே. நம்ம நடத்தணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ என்ன பிரச்சனை? மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அவருடைய இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அவருடைய பேட்டிகளை பல மிக உன்னிப்பாக கவனித்தேன். மிக அற்புதமாக பேசியிருக்கிறார், நிதானமாக பேசியிருக்கிறார். இதனை நிதானமாக கொண்டு செல்வோம், ஒரு ஆசிரியர் கூட பாதிக்கப்படக்கூடாது என்று கூறியுள்ளதெல்லாம் எனக்கு உண்மையிலேயே மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஏதேனும் தப்பு நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவே இதற்கு முன்னால் 4 வீடியோக்கள் போட்டுள்ளேன். அந்த ஒவ்வொரு வீடியோவிலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் குறிப்பிட்டுள்ளேன். மறுபடியும் குறிப்பிடுகிறேன். என்ன அதாவது அந்த பேட்டியில் ஒரு இதில் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அனைத்து ஆசிரியர் சங்கங்களும் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வாக நடத்துங்கள், அதை எழுதுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் எங்களுக்கு இது ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, நாங்கள் தாராளமாக எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மக்களின் குரலாக, அதாவது இந்த 1,76,000 ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களின் குரலாக நான் பதிவிடுகிறேன். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு இதனை பதிவு செய்கிறேன். உண்மையிலேயே யாருக்கும் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை சந்திக்க மன விருப்பமில்லை. இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் அதில் தேர்ச்சி அடைய வேண்டும் என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வேறு வழி இல்லாமல் அவர்கள் தற்போது TET தேர்வுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். ஏன் விருப்பமில்லை அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன் நல்லா. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வானது அந்தந்த சப்ஜெக்டில் உள்ள சப்ஜெக்ட் எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்தந்த சப்ஜெக்டில் கொஸ்டின் கேட்கறது கிடையாது. இது அனைத்து கல்வியாளர்களுக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் இந்த ஏற்கனவே TET தேர்ச்சி அடைந்த மாணவர்களுக்கும் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். என்ன, இவங்களால தேர்ச்சியை பெற முடியாதா? இவங்க பெரிய ஆசிரியர் தானே, ஆசிரியர் தானே வேலை பார்க்குறாங்க, ஏன் இந்த தேர்வை எழுத மாட்டாங்களா, ஏன் நீங்கள் எழுத மாட்டீங்களா அப்படின்னு ஒரு திண்ணக்கமாக பேசி வர்றாங்க. இதே மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் இதை நான் பதிவு பண்ணுறேன், நல்லாவே பதிவு பண்ணுறேன். இப்போ என்னையவே எடுத்துக்கிடுவோம். 2004 ஆசிரியர் பணிக்கு வருகிறேன். 2003 நடைபெற்ற டிஆர்பி எக்ஸாமில் ஓப்பன் காம்படிஷனில் பக்காவாக தேர்ச்சி அடைஞ்சு, அதான் OC BC OC BC MBC SC எஸ்டின்னு இருக்கு இல்லையா, அதில் பிசியில் கூட செலக்ட் ஆகலை, நான் ஓசியில் செலக்ட் ஆகி உள்ளே வந்திருக்கோம். இதே போல் டிஆர்பியில் அத்தனை பேரும் பாஸ் ஆகி வந்திருக்கிறாங்க உள்ளர. நேரடியாக இந்த மாதிரி பாஸ் ஆகி வந்திருக்கக்கூடிய நாங்கள் நல்லா யோசிங்க. இப்போ என்னை எடுத்துக்கிறோம், தெளிவாக சொல்கிறேன். நான் கணித ஆசிரியர். நான் வந்து பிஎஸ்சி டிகிரியில் ஃபஸ்ட் இயரில் மட்டும், ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் மட்டும் இந்த ஃபிசிக்ஸ் பாடத்தை நான் படிச்சிருக்கேன். ஃபிசிக்ஸ் மட்டும் 12த்தோடு முடிஞ்சு நான் எல்லாம் முடிச்சிட்டேன். 91இல் என்னுடைய அந்த ஃபிசிக்ஸுங்கிற ஒரு பாடத்தை தான் எக்ஸ்ட்ரா படிச்சிருக்கேன். 91ஓடு முடிஞ்சு அந்த சயின்ஸ் பாடத்தவோ தமிழ் இங்கிலீஷோ எதுவுமே படிக்கலை. பிஎஸ்சியில் தேர்ட் இயரில் ஃபைனல் இயரில் கம்ப்ளீட்டாக வந்து சப்ஜெக்ட் மட்டும்தான் வரும். அடுத்து எம்எஸ்சியில் வெறும் சப்ஜெக்ட் மட்டும்தான், எம்ஃபில்ல சப்ஜெக்ட் மட்டும்தான். இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் தெரியணும். அறிவோடு கண்டிப்பாக நான் இப்போ பேசக்கூடிய பேச்சை நல்லா உற்று நோக்குங்க. நாங்கள் சப்ஜெக்ட் மட்டும்தான் படிச்சிருக்கிறோம், மேத்ஸ் மட்டும் சப்ஜெக்ட் மட்டும்தான் படிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு பிறகு 35 வருஷத்தில் ஒரு நாள் கூட வேறு சப்ஜெக்டை படிக்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு தேவைப்படலை. அதே போல் 20 ஆண்டுகளாக, கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியர் பணியில் இருக்கிறேன். கணித ஆசிரியராக உள்ளேன். நான் ஒரு போய் ஒரு அறிவியல் பாடமோ தமிழ் பாடமோ ஆங்கில பாடமோ நான் ஒரு நாள் கூட எடுத்தது கிடையாது. எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படலை. ஏன்னா தமிழகத்தில் அந்தந்த பாடங்களை எடுப்பதற்கு ஆசிரியர்கள் உள்ளனர், நியமிக்கப்பட்டுள்ளனர், பக்காவாக நியமிச்சிருக்கிறாங்க. தமிழ் பாடத்தை தமிழ் ஆசிரியர் தான் எடுக்கிறாரு, இங்கிலீஷ் பாடத்தை இங்கே ஆங்கில ஆசிரியர் தான் எடுக்கிறாரு, கணித பாடத்தை கணித ஆசிரியர் எடுக்கிறாரு, அறிவியல் பாடத்தை அறிவியல் ஆசிரியர் தான் எடுக்கிறார். இந்த சூழ்நிலையில் 35 ஆண்டுகளாக எந்த ஒரு காரணத்துக்கு இடம் இல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையும் எனக்கு ஏற்படவில்லை. தமிழை படிப்பதற்கோ ஆங்கிலத்தை படிப்பதற்கோ அல்லது அறிவியல் பாடத்தை, அதாவது வேதியியல், உயிரியல், விலங்கியல், தாவரவியல், இயற்பியல் என்று 4 பாடத்தையும் படிப்பதற்கு ஒரு நாள் கூட நேரம் வாய்ப்பு கிட்டவில்லை. 35 வருஷமாக நான் தொடக்கூட கிடையாது. தற்போது என்ன பாடம் நடத்திட்டு இருக்கேன்? கணித பாடம். அப்போ ஸ்கூலில் வந்து கணித பாடம் தான் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த கணித பாடத்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு பாடத்தை பார்த்தீங்கன்னா அதில் இருக்க கணக்கை பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் நடத்தினாத்தே நடத்தி முடிக்க முடியும். ஸ்பெஷல் கிளாஸு, சனிக்கிழமை கிளாஸு, சாயந்தரம் கிளாஸு, காலையில் ஸ்பெஷல் கிளாஸு, இப்படிலாம் எடுத்துட்டேன். தமிழகத்தில் பணிபுரிகின்ற அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களும் 10ஆம் வகுப்பு கணித பாடத்தை போதித்து கொண்டிருக்கிறார்கள். போய் கள நிலவரத்தை விசாரிச்சுக்குங்க. நான் பொய்யெல்லாம் சொல்லலை.
சாயந்தரம் எடுக்கணும், காலையில் எடுக்கணும், ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கணும். சனிக்கிழமை விடாமல் ஒரு மாதத்தில் 2 சனிக்கிழமையாவது ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான், சனிக்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரே பாடத்தை நடத்தினா மட்டும்தான் கணித பாடத்தை நடத்தி முடிக்க முடியும். அவ்வளோ போர்ஷன் கொடுத்துருக்காங்க. எதையுமே தொட முடியாது, மாணவர்கள் தொட முடியாது. ஒரு கணக்குக்கு இன்னொரு கணக்கு எந்த விதமான ஒட்டுறவும் இல்லை, சம்மந்தமும் கிடையாது. அவ்வளவு மோசமான ஒரு புக்கு. அந்த புக்கை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். இதை யாருமே இப்போ சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு கஷ்டமான புக்கை நடத்திக்கிட்டு இருக்கிறோம், இதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்படி உள்ள சூழ்நிலையில் அங்கே நான் எனக்கு எங்கே சண்டே மட்டும்தான், ஒரு நாள் மட்டும்தான் விடுப்பு கிடைக்கிது. இந்த இடைவெளியில் நான் அங்கே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபுல்லாக கத்திட்டு எமிஸ் ஒர்க்கெல்லாம் இப்போ வந்து கடுமையான ஒர்க்கு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். எமிஸ் ஒர்க்கு காலையில் போய் சாயந்தரம் வரைக்கும் எமிஸ் வேலை ஒரு பக்கம். இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் வந்த உடனே வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே சாஞ்சா தூக்கந்தே வரும். உடனே படுத்து தூங்கணும், அந்த அளவுக்கு டயர்டாயிரும். மென்டல் ஒர்க்கு வேகமாக டயர்டாயிரும், தெரிஞ்சுக்கோங்க மக்களே. நீங்கள் வந்து ஒரு கூலி வேலை செஞ்சுட்டு வந்தால் ஒரு அரை மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்சா சரியாக போயிடும், உடனே ஹெல்த்தி ஆயிடுவீங்க. ஆனால் மென்டல் ஒர்க்கு வேகமாக நீங்கள் வந்து ரிட்டர்ன் ஆக முடியாது. நானாவது பரவாயில்லை, அதே வந்து உயர்நிலைப் பள்ளியில் உள்ள 5 பாடாசிரியர்னால் 5 பேருமே ஒரு பீரியட் கூட அவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாது. 5 பேர் தான் இருக்காங்க. ஹைஸ்கூல் ஹெச்எம்ஸு 2000 ஹெச்எம்ஸு போடலை. அப்போ அங்கே 5 பேர் தான் ஆசிரியர், 5 பேருக்கும் 40 பீரியடு, 40 பீரியடு ஒரு நாளைக்கு 5 கிளாஸு, 40 பீரியட் இருக்குது. 5 பேர் தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் 8 8 பீரியடு, ஒரு நாளைக்கு 8 பீரியடு, 8 பாட வேலையும் அவங்க பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பாட வேலை கூட அவங்களுக்கு ரெஸ்ட்டு கிடையாது. உயர்நிலைப்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் உள்ள நிலவரம். இப்போ அவங்களுக்கெல்லாம் எங்கே நேரம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இதுக்கிடையில் இந்த பாடச்சுமைகளுக்கு மத்தியில் இதை நமக்கு என்ன இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் என்ன சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Tamil, English, physics, chemistry, botany, zoology. ஒரு நாள் கூட தொல்லை 35 வருஷம் ஆச்சு. நல்லா புரிஞ்சுக்கிறணும் மக்களே. நல்ல அறிவாண்மை மிக்க மக்கள் நிறையா வீடியோலாம் நிறையா பார்க்குறோம், மீடியாக்கள் பார்க்குறோம். என்ன நீங்கள் ஆசிரியரெல்லாம் ஆசிரியர் இருக்கீங்க, இந்த தேர்வெல்லாம் எழுதிட மாட்டீங்களா? என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வி. என் சப்ஜெக்டில் வையி, நான் இப்போ ரெடி. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், சிறப்பு தகுதி தேர்வு என்று ஒன்று நடத்தி அந்த சிறப்பு தகுதி தேர்வில் தாராளமாக நடத்துங்க. நாங்கள் எனக்கு விலக்கு கேட்குறோம். நாங்கள் 2004 வேலைக்கு சேர்ந்துருக்கோம், எங்களுக்கு விலக்கு கேட்குறோம். 2001 வேலைக்கு சேர்ந்தவங்களாம் இருக்காங்க. அவங்க பல முறை வந்து ரெலிங்கியூஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அதாவது ஹெச்எம் ப்ரொமோஷனை வேணான்ட்டு உட்காந்துருக்காங்க, பிஜி ப்ரொமோஷனை வேணான்ட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க ஹெச்எம்மாக போயிருந்தால் இப்போ TET அவசியம் எழுத வேண்டிய அவசியம் இல்லை.
பிஜியாக போயிருந்தால் இப்போ TET எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க போகாத குத்தமாக, அது போகாத ஒரு குத்தமாக இப்போ கடந்த 3 ஆண்டுகளாக பிஜி ப்ரொமோஷனே கொடுக்காம இருக்குது தமிழக அரசு. அப்போ பிஜி ப்ரொமோஷனாக போயிருந்தால் கொடுத்துருந்தா இந்நேரம் நிறைய பேர் போயிருப்பாங்க, பலாயிரம் பேர் போயிருப்பாங்க. அவங்களுக்கு TET எழுத வேண்டிய அவசியம் வந்திருக்காது. இப்படிலாம் இருக்குது சூழ்நிலை. இன்றைக்கி வரைக்கும், இன்றைக்கி தேதி வரைக்கும் கொடுக்கல. இன்றைக்கி கொடுத்துருந்தாலும் இன்றைக்கி கொடுத்தாலும் என்ன செய்ய தேவையில்லை, அவங்க TET எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நிறையா பல ஆசிரியர்கள், பல பட்டதாரி ஆசிரியர்கள் தயாராக இருக்கிறாங்க முதுகலை ஆசிரியராக பணி உயர்வு, பதவி உயர்வு பெறுவதற்கு. முதுகலை ஆசிரியராக பதவி உயர்வு பெறுவதற்கு TET அவசியமில்லை என்று விளக்கம் கொடுக்கல. இன்றைக்கி வரைக்கும் தமிழக அரசு விளக்கம் கொடுக்காம இருக்கீங்க. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன், தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்னென்னா தெளிவு? ஹெச்எம்மாக போகிறதுக்கு கண்டிப்பாக எழுதணுமா வேணாமா? இதுக்கு தேவையா இல்லையா? பிஜி ப்ரொமோஷனுக்கு வேணுமா வேணாமா? இல்லை ஏற்கனவே ஹை ஸ்கூல் ஹெச்எம்மாக போனவங்க இதை TET பரீட்சையை எழுதணுமா வேணாமா? எதுவுமே தெளிவுபடுத்தலை இன்றைக்கி வரைக்கும். இப்போ இருக்க TET தேர்வை எழுதவா வேணாமா? எழுத தேவையில்லை, நீங்கள் சிறப்பு தகுதி தேர்வு நடத்துகிறோம்னு சொல்லிட்டீங்க. பிறகு இதுக்கு இப்போ தகுதி தேர்வை எழுதணுமா வேணாமான்னு சொல்லணும்ல, சொல்லலை, இப்போ வரைக்கும் சொல்லலை, சொல்லாமல் இருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கு. அதுதான் சொல்கிறேன், இந்த தகுதி தேர்வை யாரும் எழுத தேவையில்லை. ஏன்னா அவர் உறுதியாக சொல்லிட்டார், ஆசிரியர் பெருமக்களே, அவர் உறுதியாக சொல்லிட்டார், ஐயோ சிறப்பு தகுதி தேர்வு நடத்த சொல்லி நான் நடத்துவோம் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டார். ஒன்று அதை வந்து நம்ம இது பண்ணுறதுக்கு, அதுக்கு தான் சொல்கிறேன், உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுங்க. அதே சமயத்தில் இங்கே நீங்கள் சிறப்பு தகுதி தேர்வு நடத்துங்க. அவங்கவுங்க முதன்மை பாடத்தில் அவங்கவுங்க சப்ஜெக்டில் நீங்கள் தாராளமாக நடத்துங்க, நாங்கள் எழுத தயாராக உள்ளோம். தற்போதுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வு நடைமுறையில் தேர்வு எழுதுவதற்கு யாரும் தயாராக இல்லை என்பதை தாங்கள் உணர வேண்டும். அதனால் வந்து இந்த தகுதி தேர்வு வந்து நடத்துறதுங்கிறது ஒரு யோசித்து இதுக்கு வழிவகை செய்து இது, ஏன்னா சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவதற்கு கரெக்டான ஆவணங்களை தயார் செய்து சட்ட ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன். மார்க்கையுமே குறைக்கலாம், ஏன்னா பல மாநிலங்களை குறைச்சிருக்கிறாங்க. தகுதி தேர்வில் மார்க்கை வந்து குறைக்கிறதுக்கு மாநிலங்களுக்கு உரிமை கொடுத்துருக்குறாங்க. அந்த உரிமையை பயன்படுத்தி மார்க்கு இவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ்ன்னு சொல்லி நம்ம ஒரு ஃபிக்சேஷன் பண்ணி அதை எங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கலாம். அதை செஞ்சு கொடுத்தா தாராளமாக எழுத ரெடியாக இருக்கும், தாராளமாக எழுத ரெடியாக இருக்கும். 2 வருஷம் என்ன, ஃபஸ்ட்டு முதல் தேர்வுலேயே எல்லோரும் பாஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா எல்லாம் வந்து யாருமே சோட கிடையாது, எல்லாமே திறமை வாய்ந்த ஆசிரியர்கள் அசால்ட்டாக எழுதி பாஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அது இப்போ தற்போது இந்த டிஆர்பி எழுதி வந்தவங்க மட்டும் கிடையாது, அது சீனியாரிட்டி பிரகாரம் போட்டவங்களும் அவங்கவுங்க சப்ஜெக்டில் நீங்கள் இப்போ தாராளமாக பரீட்சை வைங்க, எழுத தயாராக இருக்கிறோம்.
இந்த தற்போதுள்ள நடைமுறையில் உள்ள TET தேர்வை எழுதுவதற்கு யாரும் தயாராக இல்லை என்பதை கள நிலவரம் ஐயா அவர்களுக்கு அதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்கன்னா அது பொய், அதை நீங்கள் நம்பாதீங்க. எந்த ஒரு சங்கம் சொல்லியிருந்தாலும் அது தவறான கருத்து, பொய்க்கருத்து, தவறான பொய்க்கருத்து. அந்த இது உண்மை கிடையாது. அதனால் நீங்கள் 6 தகுதி தேர்வு ஆண்டுக்கு 3 தகுதி தேர்வு நடத்துகிறதா இப்போ ஒரு செய்தி வந்துருந்துச்சு. நீங்கள் 2 ஆண்டுகள் அல்ல, 5 ஆண்டுகள் நடத்தினா கூட அது கஷ்டம். ஏன்னா கண்ணு தெரியாத ஒருத்தனுக்கு எவ்வளவு வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்து நீங்கள் ஒரு படம் வரைய சொன்னால், படத்தை வரைய சொன்னால் அவர் வரைய முடியாது. அதுபோலவே இந்த தகுதி தேர்வும். ஏன்னா நேரம் இல்லை. நான் குடும்பத்தை பார்ப்பேன்னா குடும்பத்தில் 1000 பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்தை ஓட்டணும். இதுக்கிடையில் வந்து ஒரு நிமிஷம் கூட நேரம் இல்லை, அங்கே பணியும் இருக்குது. ஒரு வேளை நீங்கள் வந்து எங்களுக்கெல்லாம் சம்பளத்தோ ஊதியத்துடன் கூடிய விடுப்பு கொடுத்து இந்த தேர்வை எழுத வச்சிங்கன்னா பாஸ் ஆகலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஊதியத்துடன் கூடிய விடுப்பு தரணும். ஏன்னா அவங்க எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த தேர்வை மற்றவங்களாம் பாஸ் ஆகிறாங்களேன்னு. எப்படி பாஸ் ஆகிறாங்க? அவங்க அப்போத்தே ஃப்ரெஷ்ஷாக முடிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு 24 ஹவர்ஸ் அவங்களுக்கு வேறு எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது. இந்த தேர்வை பற்றிய சிந்தனை தான். அவங்க தேர்வுக்கு தயாராகக்கூடிய வேலை தான் இருக்கிறதுனால அவங்க எழுதி பாஸ் பண்ண முடியுது. எங்களுக்கு வேலை இருக்குது. இப்போ நாங்கள் பணி செய்து கொண்டு இருக்கிறோம். மாணவர்களை பார்ப்போமா அல்லது பரீட்சையை பார்ப்போமா? யோசிச்சுக்கோங்க. மாணவர்களுடைய கல்வி கடுமையாக பாதிக்கப்படும் என்பதை ஒரு உரம் கருத்தில் வச்சு நீங்கள் அதை வந்து காரணம் காமிச்சு கூட நீங்கள் சிறப்பு தகுதி தேர்வில் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வைக்கலாம். ஏன்னா மாணவர்களுடைய கல்வி கடுமையாக பாதிக்கும். நிம்மதியாக பாடம் எடுக்க முடியல. இன்றைக்கி போய் நிம்மதியாக ஒரு 3 நாள் லீவு போய் கிளாஸுக்கு போகிறோம். சத்தியமாக இது ஒரு உண்மை. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு இதை தெரிவிச்சுக்கிறேன். போய் கிளாஸ் எடுக்க முடியல, மைண்டு ஃபுல்லாக இங்கே நிற்கிது. நான் அங்கே போய் எப்படி கிளாஸ் எடுப்பேன் யோசிச்சு பாருங்கள், என்ன நிலைமை இருக்கும். மனசெல்லாம் ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. நான் சொல்கிறேன்னா எனக்கு 1000 ஃபோனு, எல்லா ஃபோன்லையும் டீச்சர்ஸு கதறல் பயங்கரமாக கதறாங்க. ஒரு டீச்சர்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு இருக்குது சார், இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது சார், எனக்கு பரீட்சை எழுத வேண்டி இருக்குது, இன்னும் 15 வருஷம் எனக்கு சர்வீஸ் இருக்குது, என்ன செய்ய போகிறேன்னே தெரியல, இந்த தகுதி தேர்வு ரொம்ப கடுமையானதாக இருக்குது, இதில் பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. நான் சப்ஜெக்டில் வச்சுருந்தா எவ்வளவு 60% வச்சா கூட நான் பாஸ் பண்ணிட்டு போயிடுவேன். ஆனால் சப்ஜெக்டில் இல்லை, இப்படி வச்சுருக்கிறாங்க. இதை என் பிள்ளைகளுக்கு நான் கன்வே பண்ணும்போது, என் மகன் இப்போத்தான் வந்து டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் சொல்கிறேன், நான் டிகிரியை முடிச்சு பேசாமல் நான் காலேஜை விட்டு நின்றேம்மா, நான் எனக்கு டிரைவிங் தெரியுமா, நான் டிரைவராக போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு வருத்தப்பட்டு பதிவிடுறாங்க, அழுகிறாங்க. இதுபோல் பல ஆசிரியர்கள் அவங்களுடைய பிரச்சனையை சொல்லி பயங்கரமாக துயரப்படுறாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியணும். இந்த டிஇடி எழுதுறதுக்கு எல்லாம் வந்து தயாராக இருக்கணும்னு யாரோ பொய்யான பிரச்சாரத்தை பண்ணியிருக்காங்க. இது தப்பான ஒரு பிரச்சாரம். இந்த 2011க்கு முன்னாடி வரைக்கும் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு விலக்களித்து விட்டு 2011க்கு பிறகு உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு அவங்கவுங்க பாடத்தில், அவங்கவுங்க படித்த பாடத்தில், முதன்மை பாடத்தில் சிறப்பு தகுதி தேர்வை நடத்துங்க. அசால்ட்டாக பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் 2 ஆண்டுகள் என்ன, ஒரு 6 தேர்வு வைக்கிறதா சொல்லியிருக்கீங்க. 2 தேர்வுகளையே எல்லாரும் பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. மேக்சிமம் 2 தேர்வு, ஒரே தேர்வில் பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அவங்கவுங்க சப்ஜெக்டில் கேட்கும்போது அசால்ட்டாக எழுதிடுவாங்க. அவங்கவுங்க சப்ஜெக்டில் ரொம்ப திறமையாக தான் இருக்கிறாங்கங்கிற விஷயத்த சொல்லிக்கிற விரும்புகிறேன். இவங்கெல்லாம் டிஇடி தேர்வான ஆசிரியர்களுக்கு, டிஇடி தேர்வான மாணவர்களுக்கு பாடம் எடுத்தாங்கன்னா அவங்கவுங்க பாடத்தில் போய் எடுத்தாங்க. தமிழ்னா தமிழ் ஆசிரியர் போய் எடுத்தார், கணிதம்னா கணித ஆசிரியர் போய் எடுத்தார், ஆங்கிலம்னா ஆங்கில ஆசிரியர் போய் எடுத்தார். அப்படி தான் எடுத்தாங்க. இதெல்லாம் வந்து உணரணும். ஆக இந்த இதுக்கு வந்து தீர்வை உடனடியாக டிலே பண்ணாமல் தெளிவாக நமது ஆசிரியர் பெருமக்களுக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெளிவாக என்னென்ன செய்ய போகிறோம், என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டாங்க. இப்போ தெளிவாக வந்து விஷயங்களை நீங்கள் வந்து கொண்டு போய் சேருங்க. எல்லாம் வந்து அவங்களுடைய இன்னும் துன்பமும் துயரமுமாக தான் இருக்கிறாங்க. என்ன செய்ய போகிறாங்களோ, எது செய்ய போகிறாங்களோ, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவதிப்பட்டு இருக்காங்க. நீங்கள் அதை மனசில் வச்சுக்கிட்டு எங்களை இப்போ கவலை கொள்ளாதீர்கள், கவலை கொள்ளாதீர்கள் என்ற வார்த்தை அந்த ஆசிரியருடைய மனசை வந்து திருப்தி படுத்தலைங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். நீங்கள் அந்த வார்த்தைகளை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனால் அதுக்கு உண்டான நடவடிக்கை எதுவுமே இல்லை. ஏன் இப்போ வந்து பிஜி ப்ரொமோஷன் கொடுத்தீங்கன்னா அவங்கெல்லாம் எழுத தேவையில்லை. பிஜி ப்ரொமோஷனுக்கு இந்த டெட்டு அவசியம் இல்லை. ஹை ஸ்கூல் லெவலில் தான் இந்த பிரச்சனை. ஹையர் செகண்டரி லெவலில் போனால் பிரச்சனை கிடையாது. அப்போ ஹையர் செகண்டரி லெவலில் பிஜி ப்ரொமோஷனை கொடுங்க. அவங்கெல்லாம் வந்து டிஇடி பரீட்சை எழுதாமல் அவங்க பிஜி ப்ரொமோஷனில் போயிடுவாங்க, பிரச்சனையே இல்லையே. உடனடியாக பிஜி ப்ரொமோஷன் போடலாம். எதுக்காக நிப்பாட்டி வச்சுருக்கீங்க? அதை செய்யுங்க, உடனே இம்மீடியட்டாக டிலே இல்லாமல் செய்யுங்க. ஆக இதெல்லாம் வேண்டுகோளாக வைத்து இந்த பழைய டிஇடி நடைமுறையும் அந்த தேர்வு முறையை மாற்றுவதற்கு என்சிஆர்டி முடிந்த தங்களால் முயன்ற முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். என்சிஆர்டி, பாராளுமன்றம், மாண்புமிகு உச்சநீதிமன்றம் எல்லாம் கவனத்தில் கொண்டு அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு நடைமுறையை மாற்றணும். 2 வருஷமாக விசாரிச்சுட்டு இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுனா என்ன, அது என்ன சப்ஜெக்ட் வச்சுருக்கான், என்ன சப்ஜெக்டுக்காரன் என்ன எழுதுறேன், அதை கூட விசாரணை பண்ணாம விட்டாங்க மாண்புமிகு உச்சநீதிமன்றம். அதை தெளிவாக விசாரிச்சிருந்தா அந்த தகுதி தேர்வு முறையே தப்புங்கிறதாவது புரிஞ்சிருக்கும். 2 வருஷம் கழித்து ஒரு தீர்ப்பை டப்பு டப்புன்னு வழங்கிட்டாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது.
அது ஒரு பெரிய அநீதியாக இருக்குது. பல ஆயிரம் பல லட்சம் குடும்பங்கள் வந்து நடுத்தருவுக்கு வர மாதிரி ஒரு தீர்ப்பை, நட்டாத்தில் வர மாதிரி ஒரு தீர்ப்பை படக்கு படக்குன்னெலாம் வழங்கக்கூடாது. அதை வந்து அவங்க என்ன செய்வாங்க, அந்த குடும்பம் என்ன செய்யும், அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் என்ன செய்வாங்க, அவங்களுடைய பிள்ளைகள்லாம் நடுத்தருவில் நிற்குமே இப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு எண்ணம் கூட இல்லாமல் ஒரு மாண்புமிகு உச்சநீதிமன்றம் படக்குன்னு ஒரு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கு. எல்லா கேஸையும் தயவுசெய்து உச்சநீதிமன்றத்துக்கு, மாண்புமிகு உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு பெரிய வேண்டுகோள், நீங்கள் வந்து எல்லா கேஸையுமே ஒன்று சேர்க்குறோம் ஒன்று சேர்க்குறோம், அதை ஏன் ஒன்று சேர்க்குறீங்க? எல்லா மாநிலத்திலையும் ஒரே மாதிரி நடைமுறை இருக்கா? தமிழகத்தில் டிஆர்பி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் டிஆர்பி போர்டு இருக்கா? டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்கா? இல்லையே. பிறகு எப்படி எல்லா இந்தியாவில் உள்ள அனைத்து ஸ்டேட்டு போடப்பட்ட அத்தனை வழக்கையும் ஒன்றா சேர்த்து ஒரே தீர்ப்பாக நீங்கள் வழங்குறீங்க? அப்படியெல்லாம் வழங்கணுங்கிற அவன் என்ன அவசியம் இருக்குது? அதுக்காக நீதிமன்றம் இருக்குது. அப்போ நீதிமன்றத்தில் என்ன செய்யணும்? நீங்கள் தமிழ்நாட்டில் போடப்பட்ட வழக்கு, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 5 வழக்கு போட்டிருக்காங்கன்னா 5 வழக்கு ஒன்றா சேர்த்து ஒரு தீர்ப்பை கொடுங்க. இதை TET சம்மந்தமாக போட்டிருக்காங்க 5 வழக்கு ஒன்றா சேர்த்து ஒரு தீர்ப்பை கொடுங்க, தப்பு இல்லை. அந்தந்த மாநிலத்துக்கு மொத்தமாக சேர்த்து ஒரு தீர்ப்பை வழங்கலாம், தவறு கிடையாது. அனைத்து மாநிலங்களும் ஒன்றா சேர்க்கணும்னா அனைத்து மாநிலங்களும் ஒரே மாதிரி நடைமுறை இருக்கிறதா? மாண்புமிகு உச்சநீதிமன்றத்துக்கு என்னுடைய கேள்வியை வைக்கிறேன். அனைத்து மாநிலத்திலையும் ஒரே மாதிரி நடைமுறை உள்ளதா? ஆசிரியர் நியமனத்தில் ஒரே போல் நடைமுறை இருக்கின்றதா? இதற்கு மாண்புமிகு உச்சநீதிமன்றம் தயவு செய்து பதில் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் எல்லா கேஸையும் ஒன்றா ஒரே வழக்காக எடுத்தீங்க? எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியாக பிரித்து நீங்கள் வழக்கத்தை ஒன்றா சேர்த்து அதுக்கு நீங்கள் தீர்ப்பு வழங்கியிருந்தீங்கன்னா இது போன்ற தவறு கண்டிப்பாக நடந்திருக்காது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.